ஹோ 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 ஹோ! இன்னைக்கு நம்ம பராமரிப்பின் ஏஞ்சல் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு இது போல் ஒரு பேப்பர் எடுத்துக்கலாம். அதை இந்த மாதிரி ரெண்டாக மடிச்சுக்கலாம். அதே போல் திரும்ப இந்த சைடு ரெண்டாக மடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃபை இது போல் ஆஃபாக மடிச்சுக்கலாம். சேம் இதே போல் இந்த சைடும் மடிச்சுக்கலாம். இப்போது இது ரெண்டும் மீட்டார் இடத்துல இது போல் பொறுமையாக மடக்கணும்னா நமக்கு இப்படி ஒன்று கிடைக்கும். அப்போ நமக்கு இது தனியாக இருக்கும். அதை ரெண்டு சைடும் மடக்கிறோன்னா அந்த பக்கம் ஃபோல்ட்ஸ் ஏற்படும். அதுக்கப்புறம் இதை நம்ம இது போல் பாதியாக நம்ம மடிக்கலாம். இப்போது இதை நம்ம ஓப்பன் பண்ணி இப்போ இதை நம்ம ஆல்ரெடி ஃபோல்ட் பண்ண போல் பாதியாக ஃபோல்ட் பண்ணி வச்சிடலாம். இப்போது பின்னாடி திருப்பி ஃபர்ஸ்ட் இதை நம்ம இது போல் முன்னாடி மடிச்சுக்கலாம். சேம் அதே போல் இந்த பக்கமும் முன்னாடி நம்ம மடிச்சுக்கலாம். மடிச்சுட்டு அதை இது போல் ஃபோல்டு பண்ணிக்கலாம். சேம் அதே போல் இந்த பக்கமும் நம்ம ஃபோல்டு பண்ணிக்கலாம். இப்போது இந்த ஷார்ப்பாக இருக்க எட்ஜை மட்டும் லைட்டாக இப்படி க்ளோஸ் பண்ணிக்கலாம். அதே போல் இந்த சைடும். அப்போ ரவுண்டாக ஒரு ஃபேஸ் ஷேப் கிடைக்கிறதுக்காக. தென் இங்கே இருக்க ஷார்ப் எட்ஜை நம்ம உள்ளே ஃபோல்டு பண்ணி விட்டுடலாம். ஏஞ்சலோட அப்பர் பாடி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கீழே அதனோட அந்த ட்ரெஸ் எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். இதே மாதிரி ஒரு ஸ்கொயராக சேம் சைஸ் எடுத்து அது இது போல் மடிச்சுக்கலாம். தென் இந்த மாதிரி மடிச்சுட்டு கரெக்டாக சென்டருக்கு வர மாதிரி இதை இப்படி மடிச்சுக்கலாம். சேம் அதே போல் இந்த பக்கமும் மடிச்சுக்கலாம். டேர்ன் பண்ணி இது ரெண்டும் பேக் சைடு நம்ம ஃபோல்ட் பண்ணி ஒரு ஃபோல்டு ஏற்படுத்திக்கலாம். இதை ஓப்பன் பண்ணி இது உள்ளே போகிற மாதிரி வச்சு நம்ம ஃபோல்ட் பண்ணிடலாம். சேம் அதே போல் இந்த பக்கமும் உள்ளே போகிற மாதிரி வச்சு திரும்ப ஃபோல்ட் பண்ணிடலாம். இப்போது ஏஞ்சலோட வயிற்றுக்கு நேராக கீழே நம்ம இதை வச்சு லைட்டாக ஓப்பன் பண்ணி விட்டோம்னா ட்ரெஸ் அவ்வளவுதான். பராமரிப்பின் ஏஞ்சல் நமக்கு ரெடி ஆயிட்டாங்க.